அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் Anbudan Salem JAYARAJ. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சித்தர் பாடல்லேருந்து நம்ம ஒரு தெளிவான சிந்தனையை வளர்த்துக்கணுங்கிறதுக்காக அதை எடுத்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க சித்தர் பாடல் எல்லா விஷயத்துலேயும் முன்னுதாரணமாக எடுத்து சொல்கிறாங்க. அந்த சித்தர் பாடலில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வகையாக ஐயா எல்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதை நம்ம தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். பக்தி நிலையில் இருந்துக்கிட்டு ஞான நிலையை உதாரணம் காட்டவே முடியாதுங்க. அது வந்து தெரியாது மக்களுக்கு. அப்போ இது உதாரணத்துக்கு எது சொன்னாலும் பாருங்க, சிவவாக்கியர் வந்து புரட்சியாக பேசுவார். புரட்சியான பாடல்கள் அழகாக பாடியிருக்கார். அதில் வந்து நட்ட கல்லை தெய்வமென்று நான்கு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து மொனமொனன்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஞான நிலையில அவர் கொடுத்துருக்காரு. இப்ப பக்தியா இருக்கிறவங்க கிட்ட அதை சொல்லலாமான்னா சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க உருவத்தை வழிபாடு செய்துக்கிட்டு உள்ளுணர்வோட தொடர்புல உருவத்தை நம்ம நினைச்சிட்டு இருக்கிற இடத்துல போய் நட்டக்கல்லுன்னு சொன்னா அவங்களுக்கு வேதனை வரும். அப்ப இந்த பாடலை எங்க முன்னுதாரணமா எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஞான நிலை, பக்தி நிலைக்கு அடுத்து நல்ல ஞான நிலைக்கு வரும் பொழுது மட்டும்தான் இந்த பாடல் நமக்கு உபகாரமா இருக்கும். ஐயா என்ன சொல்றாரு, ஒரு கல்லை வச்சு பூஜை செஞ்சு நாலு புஷ்பத்தை போட்டு நீங்களாம் வழிபாடு செய்யறீங்களே, என்னைக்காவது உங்ககிட்ட பேசியிருக்கா? சரி, அப்போ உதாரணம் கொடுக்குறாரு. எப்படி, ஒரு பானையில ஒரு நல்ல சுவையான ஒரு உணவை தயார் பண்றீங்க. அப்ப அந்த சுவை வந்து அந்த சட்டி அறியுமான கண்டிப்பா அறியாது. யார் அறிவார்கள்? சாப்பிட்றவங்க. நம்ம தானே அறிய முடியும். அது போல அப்ப சிலைகள்ல இறைவன் இறைவனுடைய உணர்வு நமக்கு வராதுங்கிற தெளிவு இதுல கொடுக்குறாரு. அப்ப இது வந்து மனம் பாதிக்கும் பக்தியா இருக்கிறவங்க கிட்ட. ஏன்னா பக்தி இல்லைன்னா உண்மையான ஞானத்திற்கு செல்ல இயலாது. உருவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள பதிஞ்சாதான் அருவம்ங்கிற நிலைக்கு நம்ம போக முடியுங்க. எப்பவுமே யாரா இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய மகான்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாருமே முதல்ல உருவத்துல தான் இருக்கிறாங்க வழிபாடுகள்லாம். அப்புறம் கடை நிலையா வந்து அருவத்துக்கு போய் ஞான நிலையை அடைஞ்சிடுறாங்க. அதனால பக்திக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லலாங்க. இப்ப இந்த பாடல் வந்து ஞான நிலைக்கு விட்டுறதுங்க. அப்ப ஒரு உருவத்தை நம்ம வழிபாடு செய்யறது வந்து பக்தி நிலை.